வணக்கங்க. மரப்பயிரான எலுமிச்சை பற்றி நம்ம இந்த காணொளியில் தெளிவாக பார்க்கலாங்க. இது ஒரு நீண்ட கால பயிர் அப்படிங்கிறனால இதனோட முழு விவரம் நம்ம அறிஞ்சுக்கிட்டால் தான் இது ஒரு லாபகரமான விவசாயம் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்க முடியும். ஒரு ஏக்கரில் உங்களுக்கு லட்சங்களில் லாபம் வரும்னு சொல்லிட்டு ஒரு பரவலாக கருத்து இருக்குது. இது சாத்தியமா என்கிறதையும் இந்த பதிவுகள் அனைத்தையும் நம்ம தெளிவாக பார்க்கும்போது தான் அது எப்படி சாத்தியம், அதனோட நம்ம பராமரிக்க வேண்டிய முறைகள், பூச்சி நோய் தாக்குதல், உரங்கள் நம்ம என்னென்ன கொடுக்கணும், வளர்ச்சி ஊக்கிகள் என்னென்ன தேவைகள் இருக்குது எலுமிச்சைக்கு. ஏன்னா எலுமிச்சை ஒரு வளர்ச்சி ஊக்கிகள் ரொம்ப விரும்புகிற ஒரு மரப்பயிர். ஸோ அதை நம்ம கொடுக்க கொடுக்க அதனோட உங்களுக்கு ஈல்டு பார்த்திங்கன்னா ஜாஸ்தி ஆகிட்டே போகும். அதே சமயம் பராமரிப்பு அப்படிங்கிறது நம்ம சரியான டைமில் சரியான பராமரிப்பு செஞ்சாவே போதும், இது ஒரு லாபகரமாக இருக்குங்க. இதனுடைய சந்தை விவரங்களையும் நம்ம தெளிவாக பார்ப்போம். இந்த ஒவ்வொரு பகுதியுமே நம்மளுக்கு தெளிவாக பார்க்கணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுத்துக்குங்க. அதனால் நான் பிரித்து ஒவ்வொரு பகுதியும் தனியாக ஒரு வீடியோவாக பதிவு பண்ணலான்னு இருக்கேன். ஸோ இன்றைய பதிவில் நம்ம நடவு அப்படி அது சம்மந்தமான விவரங்களை தெளிவாக பார்த்துருவோம். இந்த பதிவு நம்ம வீட்டு தோட்டம், அதாவது குறைந்த அளவில் ஒரு 5 சென்ட் 10 சென்ட் அந்த மாதிரி தோட்டம் அமைச்சு பராமரிக்கிறவங்களுக்கும் ஒரு பயனுள்ள தகவலாக இருக்குங்க. இந்த முதல் பகுதியிலிங்க எலுமிச்சை எந்த வகையான சூழலில் நல்லா வளரும், அதனோட காப்பு திறமை நல்லா அமையும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் எலுமிச்சை வகைகள், இது ரொம்ப முக்கியம். ஏன்னா நாம் இது பணப்பயிராக செய்யும்போது கன்றுகள் என்னென்ன வகைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி அடர் நடவு, இதுவும் கமர்ஷியலாக நம்ம பண்ணுறப்ப, அதாவது நல்ல லாபம் ஈட்டக்கூடிய வகையில் நம்ம பண்ணும்போது குறைந்த இடத்தில் அதிகமாக செய்வது அந்த அடர் நடவு. அதே மாதிரி கன்றுகள்லாம் நம்ம தேர்வு செஞ்சிட்டோம், எப்படி நம்ம மரத்தை நடணும் அப்படிங்கிறதையும் ஒரு தெளிவாக பார்ப்போம். அது முதலாவதாக நம்ம மண்ணோட தரங்க. எலுமிச்சைக்கு ஒரு மிக சிறந்த மண் அப்படின்னு பார்க்கும்போது செம்மண் சரளைங்கிறது தான் முதல்ல இருக்குது.
அதை விட்டு நம்ம பார்க்கும்போது எந்த ஒரு மண்ணிலையும் பண்ண முடியும். ஆனால் அந்த மண் வந்து நல்லா கெட்டித்தன்மை இல்லாமல் இருக்கணும். அது ரொம்பவே முக்கியம். எடுத்துக்காட்டுக்கு நம்ம களிமண் எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப கெட்டித்தன்மையுடன் இருக்கும். அதனால் அதில் வந்து நம்ம வச்சு கொண்டு வந்து சேர்த்துறதுங்கிறது ஒரு சிரமமான காரியமாக இருக்கும். அப்படி வச்சு நல்லா வந்தாலுமே அது பயன் தர வகையில் அமையுமா அப்படிங்கிறது ரொம்பவே சந்தேகம். அதுக்கப்புறம் இந்த pH level அப்படிங்கிறது என்னென்னா காரத்தன்மை, அமிலத்தன்மை. இது வந்து நம்ம செம்மண் சரளையாக இருந்தாலுமே நம்ம pH level அப்படின்னு பார்க்கும்போது 5.5 இலிருந்து 6.5க்குள்ளார இருக்கணுங்க. இதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கு நிறைய வகைகள் இருக்குது. நீங்கள் தோட்டக்கலைத்துறை அப்படி அணுகுனீங்கன்னா அவங்க இதை வந்து உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி சொல்லுவாங்க. அப்படி இல்லை நம்மளால் அந்த கருவி வாங்க முடியும் அப்படின்னு இருக்கிறவங்க இது சர்வசாதாரணமாக நம்ம அமேசான், ஃப்ளிப்கார்ட் அந்த மாதிரி இ-காமர்ஸ் சொல்லக்கூடிய தளங்களில் விற்பனைக்கு இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் வந்து அந்த மண் அமைஞ்சதுனாலும் அந்த வடிகால் அமையணுங்க. நம்ம வாய்க்கால் தண்ணி பாயும் போதோ, இல்லை அது வந்து மழை பெய்யும் போதோ, இல்லை வேறு ஏதாவது ஒரு சூழ்நிலையே வந்து அந்த நிலத்துக்கு வந்து தண்ணி தேங்கக்கூடிய சூழ்நிலை இருந்ததுன்னா இந்த எலுமிச்சை வந்து சாகுபடி வந்து பாதிக்குங்க. ஸோ நல்ல வடிகால் அமைக்கிற மாதிரி அமையிற மாதிரி இருந்ததுன்னா இதை நீங்கள் செய்யலாம். அப்புறம் சூரிய ஒளியும் அதுக்கு நல்லா முக்கியங்க. ஏன்னா இது வந்து பூக்கள் எல்லா பக்கம் எல்லா மரத்தை சுற்றியுமே பூக்கள் வந்து நல்லா வரும். அப்படி இருக்கையில் நம்மளுக்கு எல்லா பக்கமுமே வந்து வெயில் படுறது ரொம்பவே முக்கியம். அதிகபட்ச தண்ணீர் வந்து இதுக்கு தேவைப்படாதுங்க. பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 20 லிட்டர் இது நல்லா வளர்ந்த மரத்துக்கு நான் வந்து போட்டிருக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் கருத்தில் கொண்டால் தான் நம்ம வந்து இதை பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகர முடியுங்க. சொட்டு நீர் பாசனம் அப்படிங்கிறது வந்து இதுக்கு ரொம்பவே சிறந்தது. ஏன்னா நீங்கள் நம்ம மேலே பார்த்த தரவுகளெல்லாம் பார்க்கும்போது இது வந்து சொட்டு நீர் அமைக்கும்போது அதை நம்ம தேவைக்கேற்ப நம்மளால் கொடுக்க முடியுங்க. இதே நடைநீர் பாசனத்தில் இதை நம்ம கண்ட்ரோல்டாக கொடுக்கவே முடியாது. அதனால தான் வந்து சொட்டு நீர் பாசனம் சிறந்தது அப்படின்னு வந்து நான் சொல்கிறேங்க. எலுமிச்சை வகைகள் பார்க்கும்போதுங்க, கலப்பு இனம், நாட்டு ரகம், இதுதாங்க பிரதானமாக ரெண்டு மெயின் ரகங்க. இந்த கலப்பு இனத்தில் வந்து நான் நடவு செஞ்சதுனால பாலாஜியை பற்றி பதிவு இங்கே போட்டிருக்கேங்க. இது போக நிறைய மார்க்கெட்டில் இருக்குங்க. அது பிகேஎம் சொல்லுவாங்க. பட் நம்மளுக்கு அதனோட நேரடி அனுபவம் இல்லாதனால அதை நான் இங்கே சொல்லலைங்க. இந்த எடை வந்து உங்களுக்கு நான் காமிச்சதுக்கு காரணம் ஒரு வித்தியாசத்துக்காக தான். அந்த ஹைப்ரிட் வெரைட்டி, அதாவது கலப்பு இனம் அப்படின்னு சொல்கிறது வந்து உங்களுக்கு எடையை பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் வருதுங்க. இது வந்து ஒரு 3.5 வருஷத்த மரத்தினோட பழத்தினோட வெயிட்டுங்க. நான் 70 கிராம் கூட பார்த்துருக்கேன். பட்டு தற்போதைக்கு இந்த பழம் இருந்ததுனால நான் உங்களுக்கு எடை போட்டு காமிச்சிருக்கேன். அதே மாதிரி நாட்டு ரகம் வந்து இது வச்சும் இதுவும் ஒரு கிட்டத்தட்ட 2.5-3 வருஷம் ஆயிடுச்சு. இது ஒரு 30 கிராம் வந்துருக்குங்க. இந்த எடையும் பார்த்திங்கன்னா சைஸ், இது ரெண்டும் தான் வந்து இதுக்குண்டான வித்தியாசங்கள். அது போக வந்து கொஞ்சம் தோல் அதிக தடிமனாக இருக்கிறத நான் பார்த்துருக்கேன் இந்த கலப்பு இனத்தில். நாட்டு ரகம் நல்லா மெலிசாக பளபளன்னு இருக்கும். மார்க்கெட் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா எல்லோரும் மக்கள் விரும்புகிறது பார்த்திங்கன்னா இந்த பழம் பெருசாக இருக்கிறது தான். நாட்டு ரகம் வந்து விரும்புகிறவங்க இந்த ஊறுகாய் அந்த மாதிரி போடுறதுக்கெல்லாம் நிறைய விரும்புகிறாங்க. இந்த பிரதான ரெண்டு வகையில் நீங்கள் வந்து எது உங்களுக்கு உகந்தது அப்படிங்கிறத நல்லா தேர்வு செஞ்சு அதுக்கப்புறம் நடவு செய்யலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வாங்க. கன்று தேர்வுங்கிறது ஒரு முக்கியமான கட்டம். இதில் நல்லாவே நீங்கள் கவனம் செலுத்தணும். நீங்கள் நேரடியாக இறங்கி இந்த கன்றுகள்லாம் தேர்வு செஞ்சால் தான் ஒரு உங்களோட நேரத்தை வந்து காப்பாற்றுங்க. கன்று வந்து நல்ல ஒரு பென்சில் தடிமன் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த திக்னஸ் இருக்கணுங்க. இது ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அந்த கன்று அப்போ தான் வந்து ஒரு 9-10 மாதம் வளர்ந்த கன்றாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு பரவலான கருத்து. அது ஏன் வந்து அப்படி இருக்கணும் அப்படின்னா, அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் வந்து இந்த நோய் தாக்குதலேருந்து தப்பிக்க முடியுங்க. பட்டாம்பூச்சி வந்து ஈஸியாக முட்டையை வச்சு புழு உற்பத்தி பண்ணிட்டு போயிடும். அப்புறம் அந்த புழு வந்து உங்களோட மரத்தவே மொட்டை அடிச்சிருங்க. அதனால தான் இதை கவனமாக நீங்கள் பார்க்கணும். மரம் வந்து இந்த கன்று வந்து நேராக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. அப்படி நேராக இல்லாத பட்சத்தில் உங்கள் நேரத்தை வீணடிக்கும். ஏன்னா நீங்கள் குச்சி வச்சு சப்போர்ட் பண்ணணும். இது அது நேராக வர வரைக்கும் இந்த பிரச்சனை அப்படியே இருக்கும். நல்ல கன்றுகள் கிடைக்கும் வரை காத்திருந்து அதுக்கப்புறம் நடவு செய்யுங்க. அவசரப்பட்டுறாதீங்க. இல்லைன்னா உங்கள் நேரம் வந்து வீணடிச்சிரும்.
அடுத்ததாக நீங்கள் குழி எடுக்கணுங்கிற ஸ்டேஜுக்கு வரும்போது இதை வந்து நீங்கள் முக்கியமாக கவனத்தில் கொள்ளணும். குழியோட ஆழம், அகலம், நீளம் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 2 அடி இருந்தால் போதும். அடர்நடவு முறையில் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு கன்றுக்கும் இன்னொரு கன்றுக்கும் உண்டான இடைவெளி வந்து பக்கவாட்டில் ஒரு 16 அடி கண்டிப்பாக இருக்கணுங்க. அதே மாதிரி அகலத்தில் நம்ம பார்க்கும்போது 16லேருந்து 18 இருக்கலாம். அது எதுக்கு அந்த 2 அடி நான் சேர்த்துறேன்னா, நீங்கள் நடந்து போயோ அல்லது ஒரு வண்டியை தள்ளிட்டு போயோ இந்த பழங்களை பறித்து திரும்பி எடுத்துகிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்குங்க. இந்த முறையை நம்ம பின்பற்றும் போது கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு ஒரு 125லேருந்து 150 மரங்கள் நடுறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு தோட்டமும் ஒவ்வொரு அமைப்பில் இருக்கும். அதனால் இந்த 125, 150ங்கிறது மாறுபடுங்க. குழி எடுக்கிற வேலைகளை நம்ம மழை காலத்துக்கு முன்னாடியே முடிச்சிடணும். நடவு வந்து நம்ம மழை காலம் ஆரம்பித்து கொஞ்சம் நல்லா மழை பெஞ்சதுக்கப்புறம் நம்ம நட்டுக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு குழி ரெடியாக இருக்குது, நம்ம நடவு செய்யலாம். கன்றுகளும் நம்ம வாங்கியாச்சு. ஒரு அடி நம்ம 2 அடி எடுத்துருக்கோம். அதில் ஒரு அடியில் நம்ம மண்ணை நப்பிக்கலாங்க. இது ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட நீங்கள் வந்து செய்யலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வைக்கும்போது ஒரு சூடோமோனஸ் ஒரு 10 கிராமும் வேப்ப புண்ணாக்கு ஒரு 1/4 கிலோவும் ஒவ்வொரு மரத்துக்கு நம்ம போட்டு விட்டுறது நல்லது. அதாவது கன்றுகள் வைக்கிற இடத்துல நீங்கள் இதை தூவி விட்டுருங்க. சூடோமோனஸ் வந்து ஒரு உயிரியல் பாக்டீரியாங்க. இது வந்து நன்மை பயக்கக்கூடிய பாக்டீரியா. அதனால் நீங்கள் கலந்து நம்ம வேப்ப புண்ணாக்கோட கலந்து பயன்படுத்தலாம். இது ஆரம்பகட்ட வேர் பிரச்சனைகள் எல்லாத்தையும் வந்து சமாளிக்கும். ஏன்னா நம்ம வேர் பிடிக்கிற வரைக்கும் அது எதிர்த்து போராடுற தன்மை வந்து நம்ம செடிக்கு இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அழுகாமல் காப்பாற்ற முடியும். நான் ஒரு லைன் மார்க் பண்ணியிருக்கிறதுக்கு கீழே நம்ம அந்த பேக் கட் பண்ணி மரத்துக்கன்றை வச்சு நல்லா மண்ணை அதுக்கு மேலே வரைக்கும் நம்ம போட்டு விட்டுடலாங்க. உங்களுக்கு ஏன் நம்ம தொழு உரம் அப்படி கொடுக்கல அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகமாக இருக்குங்க. என்னோடய நடைமுறையில் நான் கன்று வைக்கும்போது தொழு உரம் பயன்படுத்துறது இல்லைங்க. ஏன்னா அதில் வர கிருமிகள் ஏதாவது வேர்ப்புழு உண்டு பண்ணி அதை தாக்கிருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் நான் எப்போவுமே போடுறதில்ல. பட் நான் அது உங்கள் சாய்ஸ்க்கு விட்டுறேன். நீங்கள் போடணுன்னா போடலாம், குறைந்த அளவில் கொடுங்க. அப்புறம் மரம் கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக பெருசாக நம்ம கொடுத்துக்கலாங்க. இப்போது பார்த்தீங்கன்னா நம்ம வச்சு அந்த மண்ணை அணைச்சி விட்ருக்குறோங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சிறு வட்டப்பாத்தி மாதிரி அமைச்சு அந்த தண்ணி அந்த வட்டத்தில் வந்து தேங்குற மாதிரி பண்ணி விட்டு மண் அணைச்சி விட்ருக்குறேங்க. இதுதாங்க நம்ம மரத்தை வந்து முழுசாக நடவு செஞ்சு முடித்தாச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணீர் பாய்ச்ச ஆரம்பிக்கலாம். இந்த சிறிய வட்டத்தில் தண்ணி தேங்குற அளவுக்கு நம்ம கொடுத்தா போதுங்க, ஜாஸ்தி கொடுக்க வேண்டியதில்லை.
இப்போ நம்ம வந்து நடவு செலவு எவ்வளோ ஆச்சுன்னுங்கிறதையும் ஒரு வாட்டி பார்த்துடலாங்க. இது ஒரு ஏக்கருக்கு தோராயமாக நான் கொடுத்துருக்கிற தொகை. இது மாறப்படலாம், அந்தந்த பகுதிக்கு தகுந்த மாதிரி, ஆட்களினுடைய கூலி அதுக்கு தகுந்த மாதிரி மாறலாங்க. கன்று மட்டும்தான் வந்து வித்தியாசங்க. இந்த தோட்டக்கலைத்துறை, நர்சரி ரெண்டு நம்ம ஏன் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, இந்த கன்று ஒன்று தான் மெயின் வித்தியாசம். வெளியில் நம்ம கன்று வாங்கும்போது நம்மள்ட்ட 125 ரூபா, இது ஒரு சராசரி தாங்க, இது முன்ன பின்ன மாறலாம் அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு கிடைக்கிது. இது நான் வாங்கின ப்ரைஸு. இது ஒவ்வொரு பகுதிக்கும் மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தோட்டக்கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் அது சில விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் நம்ம வாங்க முடியும். அதை முயற்சி பண்ணி நீங்கள் பார்க்கலாம். நல்ல கன்றுகள் கிடைச்சதுன்னா தைரியமாக வாங்கலாங்க. நடவுக்கான டோட்டல் செலவுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மரத்துக்கு சராசரியாக குழி எடுத்ததுலேருந்து நம்ம வச்சு தண்ணி விடுற வரைக்கும் நர்சரியில் வாங்கும்போது இந்த ப்ரைஸுக்கு ஒரு 189 ரூபா வருதுங்க. இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். இது உங்களோட பகுதியில் நீங்கள் விசாரித்து அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணிக்கலாம். அது நம்ம தோட்டக்கலைத்துறையில் வாங்கினோம்னா அந்த வாடகை கூலியோடு சேர்த்து ஒரு 50 ரூபா வருது ஒரு கன்றுக்கு. இது தற்போதைய நிலை, இது மாறலாம். ஒரு 10,000 ரூபா அளவில் நம்மளுக்கு வித்தியாசம் வருது. பட் கன்றுகள் தான் உங்களுக்கு முக்கியம். இந்த ஆரம்ப கட்ட செலவுகளை வந்து நீங்கள் கொஞ்சம் நல்லா கன்றுகளாக கிடைக்கும்போது பண்ணலாம் தைரியம். பதிவு இறுதிக்கு வந்துட்டேங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இல்லை நீங்கள் ஏதாவது எனக்கு ஆலோசனை சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.